பொள்ளாச்சியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ரோட் ஃபேஸிங்கில் மாந்தோப்பு ஒன்று குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டினோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒன்றே கால் ஏக்கர் ஃபுல்லாகவே மாமரம் தான் வச்சுருக்காங்க. மாமரம் வந்து நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய நல்ல பெரிய மரங்களுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் காய்க்குங்க. மற்ற ஏரியாவோட pollachi ஏரியாவில் இருக்கிற மாமரம் வந்து ரெண்டு சீசன் நல்லாவே காய்ப்பு ஃபுல் காய்ப்பு காய்க்குங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மாந்தோப்புங்க. இந்த மாந்தோப்பினோட சரௌண்டிங் வந்து ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. ரொம்ப ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த மாந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. தென்மேற்கு பருவமழை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பெய்யக்கூடிய ஏரியாங்க. அதனால் தண்ணீர் வளத்தை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லைங்க. உள்ள வெரைட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த ஒன்றே கால் ஏக்கர் ஃபுல்லாகவே மாமரம் தான் இருக்குங்க. அருமையான காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள்ங்க. இப்போ வந்து அடுத்த சீசன் ஆரம்பிக்க போகுதுங்க. பூ பிஞ்சோடு இருக்குங்க. வருஷத்தில் அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஏரியாவில் இது அமைஞ்சிருக்கனால இந்த இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி பாசனம் பாய்ங்க. அது போக கிணறோ போரு எதுவும் கிடையாதுங்க. அதுக்கான அவசியம் இல்லைங்க. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் உள்ளே ஏதாவது farm house போடணும், அதுக்கான தண்ணி தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. பிஏபி பாசனம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்குதுங்க. நல்லா அகலமாக இடைவெளி விட்டுங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் இடையில இருக்கிற கேப் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய தோப்புங்க. காய் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் ஒரு சில மரங்கள் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரு சிலது பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு நல்ல அருமையான ஈல்டு தரக்கூடிய தோப்புங்க. நல்லா அருமையான முறையில் ரொம்ப பராமரிச்சுட்டு வர்றாங்க. மருந்தடிக்கிறது, மற்ற விஷயங்கள், கவாத்து எடுக்கிறது இதெல்லாம் பண்ணி கரெக்டான முறையில் ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு வரனால ஈல்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கிடைக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. அம்பராமலைங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க.
கட் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பக்காவாக அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு ரீசனபிளான குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த டோட்டல் ஒன்றே கால் ஏக்கருமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக நல்லா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த லேண்ட் சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அட்மாஸ்பியர் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா ஒரு ஹில் வியூ கூட இருக்குங்க. இப்போ வந்து நிறைய மேகங்கள் மறைச்சதுனால அது தெரியலிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஹில் வியூ கண்டிப்பாக இருக்குதுங்க. நீங்கள் ஹில் வியூவில் இருந்துட்டு ஒரு சின்ன farm house கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன லெவலில் நிலம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து இது சூட் ஆகுங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது சின்ன லெவலில் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க, சின்ன ரெசார்ட் இந்த மாதிரி ஏதாவது போடுற ஐடியா இருக்குனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. பொள்ளாச்சி டு கொச்சின் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாங்க. அம்பராம்பாளையத்துலேருந்து ஆனைமலை போகிற ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. மொத்த விலையாக எழுபது லட்சம் ஃபைனல் ப்ரைஸ் கேட்குறாங்க. அதுலேருந்து நெகோசியேஷன் கிடையாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.